Hi friends, welcome to S K channel. இந்த வீடியோ எதுக்குன்னா, எல்லாருக்கும் இந்த ஆட்டோ வச்சுருக்கோம், நிறைய பேர் இந்த ப்ராப்ளம் அனுபவிச்சிருப்பாங்க. அது என்ன ப்ராப்ளம்னா, அது எலி தொல்லைங்க. வண்டியை நைட்டில் விட்டு போயிட்டா இந்த எலி பண்ணுற டார்ச்சர் ரொம்ப டார்ச்சராக இருக்குங்க. ஏதாவது ஒயரை கடிச்சு வைக்கும். முக்கியமாக எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் ஃபால்ட் தாங்க அதிகமாகும். அந்த மாதிரி எனக்கும் அதிகமாக ஆகிருக்குங்க. சரி, நான் நான் வந்து நான் யூஸ் பண்ணதை உங்கள்கிட்ட சொன்னால் உங்களுக்கும் யூஸ் ஆகுன்றதால தான் இது. வாங்க பார்க்கலாம். இதாங்க இது பேர் புயலேன்னுவாங்க. நாட்டு மருந்து கடையில் கிடை கிடைக்கும் இது. இது பத்து ரூபாங்க. இது இந்த இது அதாவது ஒரு இடத்துல மொத்தமாகவும் கிரா வெயிட் போட்டும் தருவாங்க. ஒரு இடத்துல இது மாதிரி சுற்றி அவங்களே வச்சுப்பாங்க புயலன்ட்டுன்னு. நாட்டு மருந்து கடையில் தான் நான் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். ஆனால் அங்கே தான் கிடைக்கும். இது மோந்து பார்த்தாவே பொடி ஸ்மெல்லு இருக்குங்க. அந்த மூக்கு பொடியில் போட மாட்டாங்க, அந்த ஸ்மெல்லு வரும். அதை இதை வாங்கிக்கிட்டு இதை இது எங்கெல்லாம் மோஸ்ட்லி இந்த கேபினில் தாங்க, டோரில் தாங்க, இதோ இந்த ஹோல்ஸு இந்த வழியாக தாங்க வரும். இங்கே இந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் எலிங்க அதிகமாக வருதோ அங்கெல்லாம் வந்து நம்ம இதை யூஸ் வச்சுக்கிட்டா அந்த வாடையிலே அது உள்ளே வராதுங்க. எனக்கும் நிறையா வாட்டி இந்த ஒயரிங்கில் நிறையா எலி கடிச்சிருந்ததுங்க. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே எப்போயுமே ரெண்டு மூணு இருந்துக்கினே இருக்கும். இப்போ காஞ்சி போயிடுச்சுங்க, நான் வச்சு ரொம்ப நாள். ஆனால் இது இதில் என்ன ஒரே ஒரு ப்ரா ப்ராப்ளம்னா, இது ஒரு டென் டேஸ் தாங்க. அது ஒரு இது அந்த ஒரு டென் டேஸ் ஒரு டூ வீக்ஸுங்க அந்த ஸ்மெல்லு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்மெல்லு கம்மியாகினே இருக்கும். நம்ம வந்து எலி அப்பப்போ வருதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து அதை டூ வீக்ஸ் மட்டும் ஒரு வாட்டி, ஒரு ஒன் மந்த்து ரெண்டு வாட்டி வாங்கி வாங்கி வைங்க. அந்த ஸ்மெல்லுலேயே அது அடுத்த டைம் இந்த ஆட்டோவில் ஏறினாவே அந்த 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 அலர்ஜி அதுக்கு இருக்குங்க. அது அந்த ஸ்மெல்லாலேயே போனால் அந்த ஸ்மெல்லு ஒத்துக்காதுன்னாலேயே வராதுங்க எலி. இதுவும் எனக்கு ஏற்பட்ட அனுபவம் தான். இது ரொம்ப டார்ச்சர் பண்ணுதுங்க எலி. ஃபஸ்ட்டுலாம் எப்போ வண்டி எடுத்தாலும் லைட் எரியாது, ஹார்ன் அடிக்காது, இல்லைனா செல்ஃப் எடுக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இதை யூஸ் பண்ணதுலேருந்து இதை நான் இதை நான் யூஸ் பண்ணி ஒரு three months three months or five months ஆகுதுங்க. அதுலேருந்து இந்த ப்ராப்ளம் வரதே இல்லை. அதனால் இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay okay friends, bye.